வணக்கம், நான் டாக்டர் கஞ்சன் சிங், இந்திய ஹோமியோபதி. உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய வீடியோவில் உங்கள் அனைவருடன் சிறிது பேசப் போகிறேன். சிறுநீரகத்தை எவ்வாறு டிடாக்ஸ் செய்வது என்பதை குறித்து பேசலாம். அப்படியே வீடியோவை தொடங்குவோம். kidney என்பது எங்கள் உடலின் முக்கியமான உறுப்பாகும். kidney யின் வேலை எங்கள் இரத்தத்தை வடிகட்டுவது மற்றும் எவ்வளவு கூடுதல் நீரையோ கழிவு பொருட்களையோ வடிகட்டி மூலம் மூலம் வெளியேற்றுவது. அதுக்கு அப்பாற்பட்ட சிறுநீரகத்திற்கு மேலும் பல வேலைகள் உள்ளன. உதாரணமாக நமது இரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்துவது, ஹார்மோன்களை உற்பத்தி செய்வது மற்றும் அமில அடிப்படை நிலையை சமநிலையில் வைத்திருப்பது போன்றவை. எப்போது எங்கள் சிறுநீரகத்தின் மீது எந்த ஒரு விதமான காயம் வந்தாலும், அது உயர் இரத்த அழுத்தத்தினால் இருக்கலாம், அது உயர் இரத்த சர்க்கரையின் காரணமாக இருக்கலாம், அல்லது எந்த ஒரு காயமும் ஏற்பட்டிருந்தாலும், அல்லது ஐஜிஎன் அப்ரோபதி ஏற்பட்டிருந்தாலும், அல்லது பிகேடி அல்லது சிறுநீரக கல் இருக்கலாம். அப்போது நாங்கள் நமது சிறுநீரகங்கள் சீராக செயல்படாத போது எல்லா கழிவுப் பொருட்களும், குறிப்பாக கிரியடினின் மற்றும் யூரியா போன்றவை, அவற்றை வடிகட்டி சிறுநீருடன் வெளியேற்ற முடியாது. இப்போதெல்லாம் சிஸ்டம் சிறுநீரக பிரச்சனைகள் மிகவும் அதிகமாகியுள்ளன. எனது சொந்த ஒப்பிடியில் சிறுநீரக நோயாளிகள் அதிகமாக வருகிறார்கள். இதற்கான முக்கிய காரணம் இரத்த அழுத்தம் மற்றும் அதிக இரத்த சர்க்கரை நிலை என்பதாகும். இதனை தவிர எங்கள் வாழ்க்கை முறை மற்றும் உணவு பழக்கங்கள் காரணமாக சிறுநீரகத்தை சேதப்படுத்தும் பல காரணங்கள் உள்ளன. இதனால் உங்கள் மற்றும் எங்கள் சிறுநீரகம் பாதிக்கப்படுகிறது. எத்தனையோ மக்களின் சிறுநீரகங்கள் சேதமடைகின்றன. சிறுநீரகம் சேதமடைகிறது அப்படின்னா சிறுநீரகம் சேதமடையாமல் தடுப்பதுக்கு நம்மால் என்ன செய்ய முடியும்? நம்மால் சிறுநீரகத்தை டிடாக்ஸ் செய்ய முடியும். சிறுநீரகத்தை டிடாக்ஸ் செய்வதற்கு பல வழிகள் உள்ளன. kidney யை detox செய்யும் முதல் முறையானது பீட்ரூட் லெமன் ஜூஸ் மற்றும் இஞ்சி துண்டு ஆகியவற்றை பயன்படுத்தி உங்கள் kidney யை detox செய்யலாம். இதை எப்படி தயாரிப்பது? பீட்ரூட் லெமன் ஜூஸ் மற்றும் இஞ்சி துண்டை பிழிந்து நீரை எப்படி தயாரிப்பது என்று இப்போது பார்க்கலாம். முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், ஒரு பீட்ரூட் துண்டை எடுத்து எலுமிச்சை சாறு எடுத்து அதே நேரத்தில் ஒரு சிறிய இஞ்சி துண்டையும் எடுக்க வேண்டும். அவற்றை நன்கு கலந்து கொதிக்க வையுங்கள் அல்லது ஒரு பேஸ்ட் தயார் பண்ணுங்கள். இவைகளை வடிகட்டிய பிறகு நீங்கள் தினமும் காலை எழுந்தவுடன் காலியான வயிற்றில் இந்த ஜூஸை குடிப்பார்களானால் உங்கள் சிறுநீரகம் சிறந்த முறையில் டிடாக்ஸ் செய்யப்படும். பீட்ரூட் என்ன என்ன கொண்டுள்ளது? பீட்ரூட் ஒன்று எதிர்ப்பு அழற்சி பண்புகளை கொண்டுள்ளது. அது நம் சிறுநீரகங்களை உள்ளே இருந்து டிடாக்ஸ் செய்ய உதவுகிறது. மேலும் பீட்ரூட் நம் இரத்த அழுத்தத்தை பராமரிக்கவும் உதவுகிறது. மேலும் நானும் இதற்கு முன்னால் பேசின பத்தி எலுமிச்சை சாறு, அதில் சிட்ரிக் அமிலம் உள்ளது.
எங்கள் சிறுநீரகத்தின் மீது ஏற்படும் அழுத்தத்தை குறைக்க இது வந்து உதவுகிறது. மேலும் இம் ஜிஞ்சர் உடலின் ஆக்ஸ் குழப்பிகளை நீக்க உதவுகிறது. இது சிறுநீரகத்தை டீடாக்ஸ் செய்ய உதவுகிறது. அதனால் நீங்கள் பீட்ரூட், எலுமிச்சை சாறு மற்றும் ஜிஞ்சர் சாற்றை எளிதாக கொண்டு சிறுநீரகத்தை detox செய்யலாம். மற்றொரு சிறுநீரகத்தை detox செய்ய நீங்கள் உங்கள் சமையலறையிலேயே கிடைக்கும், அதாவது மஞ்சள். மஞ்சளில் எதிர்ப்பூச்சி பண்புகள் உள்ளன, ஆக்சிஜனேற்ற பண்புகள் உள்ளன. மஞ்சளின் பணி என்னவென்றால் உள்ளக காயத்தையும் வெளிப்புற காயத்தையும் குணப்படுத்துவது. அதில் மஞ்சள் முக்கிய பங்காற்றுகிறது. அதே மாதிரியே ஒரு கண்ணுக்கு தண்ணீரில் அரை டீஸ்பூன் மஞ்சள் கலக்கி அதை தினமும் குடித்தால் சிறுநீரகத்தில் ஏற்படும் ஆக்சிடேட்டிவ் அழுத்தத்தை மஞ்சள் நீக்க உதவுகிறது. அதனால் உங்கள் kidney யை detox செய்ய தினமும் மஞ்சளையும் சேர்த்து கொள்ளலாம். மேலும் கொத்தமல்லி இலைகளையும் பயன்படுத்தி கொள்ளலாம். கொத்தமல்லியில் காணப்படும் முக்கிய பொருள்கள் அது ஒரு எதிர்ப்புணகலாகும் மற்றும் எதிர் உலாவிதமுள்ள தன்மைகள் கொண்டது. இது உங்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி உங்கள் சிறுநீரகத்தை நச்சு நீக்குவதற்கும் உதவும். ஆனால் நீங்கள் முன்னரே சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட நோயாளியாக இருந்தால், நீரகம் தொடர்பான குறைபாடுகள் அல்லது தீவிர சிறுநீரக நோய் இருந்தால் கொத்தமல்லி ஜூஸை பயன்படுத்தக்கூடாது. அதனால் தி தினசரி பழக்க வழக்கத்தில் நீரின் அளவை சமநிலைப்படுத்த வேண்டும். உப்பின் அளவை மிக குறைவாக வைத்து கொள்ள வேண்டும். ஏனெனில் நீங்கள் அதிக உப்பு எடுத்தால் நீரின் அளவும் அதிகரிக்கும். மேலும் உங்களுக்கு அதிகமாக தாகமாக இருக்கும். அதனால் இன்ட்ரோ நீரின் அளவையும் சமநிலைப்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் உங்கள் உணவில் நார்ச்சத்துக்கள், புரதச்சத்துக்கள் மற்றும் தாதுக்கள் சமநிலையுடன் இருக்க வேண்டும். இதனால் எதிர்காலத்தில் உங்கள் சிறுநீரகம் பாதிக்கப்படாமல் இருக்கலாம். மகிழ்ச்சியான முடிவு. உங்களுக்கு தெரியுமா நீங்கள் எவ்வாறு சிறுநீரகத்தை நச்சுநீர் நீக்க முடியும் என்று? இன்றைய காணொளியில் இத்தனை மட்டுமே. அடுத்த காணொளியில நான் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி.